கந்தர் அனுபூதியில் நாற்பத்தி எட்டாவது பாடல். அறிவொன்றர நின்றறிவாரறிவில் பிரிவொன்றர நின்ற பிரானலையோ, செறிவொன்றர வந்திருளே சிதைய வெறிவென்றவரோடொரும் வேலவனே. அறிவொன்றர நின்றறிவாரறிவில் பிரிவொன்றர நின்ற பிரானலையோ, செறிவொன்றர வந்திருளே சிதைய வெறிவென்றவரோடொரும் வேலவனே. முருகா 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 முருகா. பாடலின் பொருள்: உலகாயத பந்த பாசத்தில் நெருக்கமான உறவுகள் அற்றுப்போகும் நிலை ஏற்பட்டு அதனால் மலையிருள் முற்றிலும் வலிமை குன்றி ஒழியும்படி மயக்கத்தை வென்ற சிவஞானிகளுடன் பொருந்தியிருக்கும் வேலாயுத கடவுளே, ஜீவபோதம் தன்னை விட்டு நீங்கி சிவபோத நிலையில் அடங்கிய அந்த அருட்காட்சியில் லயித்து பதிஞானத்தால் உணர்கின்ற சிவஞானிகளது உள்ளுணர்வில் பிரிதல் சிறிதும் கூட இல்லாமல் கலந்து நின்ற பெருமான் நீதானே முருகா. திருச்சிற்றம்பலம்.